நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை இல்ல, பேராசை. பஞ்சபூதங்களில் ஒன்றான நிலத்தின் ஆதாரமாக விளங்கும் மண்ணின் முக்கியத்துவம், அதன் வளம், மனிதனின் வாழ்வில் மண்ணின் பங்கு, மண்ணின்றி மனிதனில்லை, இதையெல்லாம் அனைவரும் உணர வேண்டிய தருணம் வந்துடுச்சு. மண்ணுல 25% காற்று, 25% நீர், 45% உலோகப் பொருட்கள், 5% அங்ககப் பொருட்கள் இருக்கின்றன. நிலத்தின் மேற்பரப்பில் சுமார் 2.5 சென்டிமீட்டர் கனமுள்ள மேல் மண் டாப்சாயில் உருவாக சுமார் 1000 ஆண்டுகள் ஆகும்னு மண்ணியல் நிபுணர்கள் சொல்றாங்க. மேல் மண் தான் வளமான மண். மேல் மண்ணின் தன்மையை பொறுத்து தான் பயிர் வளர்ச்சி, விளைச்சலெல்லாம் அமையும். அதோட வெங்கடேசன் ஐயா, 1 கிராம் மண்ணுல கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்கின்றன. மண்ணுல நிலத்துல நுண்ணுயிர்கள் இருந்தா தான் மண் உயிர் உள்ளதுன்னு நாம எடுத்துக்கலாம். மழை பெய்தவுடன் மண்ணிலிருந்து வரும் வாசனைக்கும் இந்த நுண்ணுயிர்களுக்கும் நிறைய தொடர்புண்டு. இந்த நுண்ணுயிர்களுக்கு உணவா அமைவது தொழு உரம்னு சொல்லக்கூடிய இயற்கை உரம் தான். இயற்கை உரங்களை போட போட தான் நுண்ணுயிர்கள் பல்கி பெருகும், நீர்பிடிப்புத்தன்மை அதிகரிக்கும். சுவர் இருந்தால்தான் சித்திரம்ங்கிற மாதிரி மண் வளத்தை பாதுகாக்கணும். அதன் மூலம் பயிர் வளர்ச்சியையும் விளைச்சலையும் நாம நிலை நிறுத்த முடியும். விளைச்சல்ங்கிறது தமிழ்ச்சொல், மகசூல் என்பது மாற்று மொழி. மண் விருப்பு வெறுப்பு இல்லாமல் மனிதனை தாங்கி நிற்கிறது. மண் சிந்தனை ஏதுமில்லாம தன்னாலான பங்களிப்பை உலகுக்கு வழங்கி வருகிறது. அப்போ நாம இந்த மண்ணை காப்பாற்ற வேண்டாமா? இவ்வளவு மழை பெய்திருக்கே, எவ்வளவு மேல் மண் அடிச்சிட்டு போயிருக்கோம். மேல் மண் போச்சுன்னா அந்த நிலம் ஒரு ஜடம்தான், உயிரற்றது. வெங்கடேசன் ஐயா, மண் நிரந்தரமானது. மனிதர்களால் ஏற்படும் இடையூறுகளை சந்தித்த போதும் எவ்வித வேறுபாடும் காட்டாமல் இந்த உலகை தாங்கி நிற்கிறது மண். நாட்டோட முன்னேற்றத்துல விவசாயத்தின் பங்கு இன்றியமையாதது. நாட்டின் முன்னேற்றத்துக்கு, மேம்பாட்டுக்கு மரங்கள் மட்டுமின்றி மண் வளமும் மிக மிக அவசியமானது. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் நமது முன்னோர்கள் மரங்களோடு இணைந்து மண் வளம் நிரம்பிய நிலங்களில் பயிர் சாகுபடி, அதன் மூலம் ஒரு நிலையான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அந்த வாழ்வு நமக்கும் கிடைக்கணும்னா மண் வளத்தை பாதுகாக்கணுமா வேண்டாமா? கேள்வி கேட்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.